அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி வந்து விட்டாள். கொத்தடிமை பேசுகிறார். ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து அலுவலகத்திலேருந்து வெளியே வந்தார். வெளியே என்ட்ரு பண்ண உடனே ஒரு பழக்காரி அங்கே கடை போட்டிருந்தா. ஏம்மா கடைக்கு முன்னாடி கடை போட்டிருக்கியே, இது ரைட்டா உனக்கு? வேறு இடம் இல்லையா, இங்கனுக்குள்ளே போட்டிருக்க அப்படின்னு சத்தம் போட்டார். அது உலகத்தில் இருக்கிற இடமே எல்லாமே என்னது தான், நான் எங்கன போட்டால் உனக்கு என்ன அப்படி சொன்னான். உடனே காலில் உளுந்து வணங்கினார். உடனே அவ பேசுகிறா, உன்னைய பார்க்க ஒரு பெண்ணு கொஞ்ச நேரத்தில் வருவாள். அவளை பார்த்த உடனே உனக்கு பிடிக்காது, வெறுப்பாக இருக்கும். அதெல்லாம் நீ கேர் பண்ணாத. அவ ரொம்ப குழம்பி ஒரு பதாளத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கா. அவளை நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது உன் மூலமாக நடக்கணும். அதனால் நீ அவள்கிட்ட கனிவாக பேசு, ரொம்ப கடினமான வார்த்தைகளையெல்லாம் பேசிடாத, அதே சமயம் புத்தி ஆக வேண்டியதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டா. கொஞ்ச நேரத்தில் ஒரு பெண்ணு வந்தா. பச்சை புடவைக்காரி சொன்னது மாதிரியே இவருக்கு அந்த பெண்ணை பார்த்த உடனேயே கோபம் வருது. நான் பவித்ரா ராம்குமார் மனநல மருத்துவமனையில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறா. இவனுக்கு அருவருப்பாக, அது என்னமோ வெறுப்பாக இருக்குது. இதுக்கு கூட ஒரு கதை உண்டு. அதாவது ஒரு ஆளை முன்ன பின்ன பார்க்கல, பார்த்த உடனே ஒரு கோபம் வருது, வெறுப்பு வருது, கொல்லணும்னு வருது, அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு அரசன் அப்படி தான் ரோட்டில் யாரையோ பார்த்தா அவனை கொல்லணும் போல் இருக்குன்னு மந்திரிகிட்ட சொன்னான். அதுக்கு பிறகு தான் மந்திரி யோசித்து என்ன ஏதுன்னு நான் விசாரித்து சொல்கிறேன்னா மந்திரி. அதுக்கு பிறகு தான் அவன்கிட்ட போய் கேட்க, அது சந்தன வியாபாரி. அவன் வந்து இந்த ராஜா இறந்து போயிட்டா நம்ம நிறைய சந்தன மரம் விற்குமேன்னு அவர் நினச்சாராம். அவர் இப்படி நினைக்கிறாருன்னு இவருக்கு மனசில் அவனை இது பண்ணணும்னு இவர், அதாவது எண்ணங்கள் தான் மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் அப்படி வருது, அவங்கள அறியாமலே வருது. அதே போல் இவளை பார்த்த உடனே இவருக்கு என்னமோ வெறுப்பு, கோபம் எல்லாம் வருது. அப்போது சரி சொல்லுங்கன்னாரு. அவ சொன்னால், நான் டைவர்ஸ் ஆயிடுச்சு எனக்கு, ஒரே ஒரு பெண் இருக்கா, அவளை நான் உயிரை கொடுத்து பெற்று வளர்த்தேன். என்னதான் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறா, என்கிட்ட பேச மாட்டா, என் வீட்டுக்கு வர மாட்டா. இது அவள் இங்கன்னா தனியாக ஒரு இடம் பார்த்து வாடகைக்கு இருக்கா. நான் என்ன சார் தப்பு செஞ்சேன்? நான் என்ன கெடுதல் பண்ணேன்? ஏன் இப்படி நடக்குது அப்படி சொல்லி புலம்புனா. இவனுக்கோ பச்சை புடவை காரிய மனசில் இருத்தி தான் லெவலுக்கு வரான். கொத்தடிமை பச்சை புடவைக்காரிய மனசில் வச்சு முதல்ல அவன் லெவலுக்கு வந்தால் தான் நான் செய்ய முடியும். லெவலுக்கு வந்த பிறகு சாந்தமாக அவட்ட பேசுகிறான். ஒர்க்கு ரொம்பயோ உங்களுக்கு அப்படின்னா. ஆமையா, அங்கே கடினமான கேஸுகளெல்லாம் என்கிட்ட தள்ளிடுவாங்க. அது மனநல இது தானே, ஆஸ்பத்திரி தானே. அப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்க. அவங்க என்ன நார்மலாக எப்படி இருக்க முடியும்? அப்போது அதுலேயும் கடினமான கேஸுகளை என்கிட்ட கட்டிடுவாங்க. அதை போய் அடிக்கணும், உதைக்கணும், இப்படியுமா செய்யணும், ஒன்றும் வழிக்கு வராது, வெறுப்பாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அப்படியே அணத்துனான். அப்பையும் இவர் என்ன சொல்கிறாரு, மனநலம் குன்றியவங்க தானப்பா, அப்படி தான் இருப்பாங்க. நீ கொஞ்சம் கனிவாக செயல்படணும். என்ன கனிவாவா? என்ன சார் சொல்கிறீங்க கனிவா? அங்கே என்ன நடக்கும்னு தெரியுமா? நான் உள்ளே போவேன், உடனேயே ஒரு ஆள் வந்து என் முதுகில் பலமாக குத்துவான். அடுத்து ஒரு பொம்பளை வருவா, சேலையெல்லாம் கிழிப்பா. இன்னும் ஒருத்தன் எங்கேருந்து குதிப்பானோ, அம்மனமாக வந்து முன்னாடி குதிப்பாயா, சொல்ல முடியாதியா அங்கே என்ன நடக்கும்னு அப்படி சொல்லி புலம்பிச்சு. அதை கேட்டுட்டு இவர் சரி நான் யோசித்து சொல்லுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். என்ன சொல்கிறாரு? உன்னுடைய மன இறுக்கத்தை பார்த்தாலே உன் கூட யாரும் பேச மாட்டாங்க. உன் முகத்தையோ உன்னுடைய மன இறுக்கத்தையோ யாரும் பார்த்தா உன்கிட்ட பேசணும்னு எண்ணமே வராது. நீ ஒரு வாரம் லீவு போடு, வீட்டில் அமைதியாக மனதை லெவலுக்கு கொண்டுட்டு வா. பச்சை புடவைக்காரிய நல்லா கும்பிடு. ஒரு வாரம் கழித்து டியூட்டிக்கு போகையில் பச்சை புடவைக்காரிட்ட அனுமதி வாங்கி நான் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக அந்த பொழுது போகணும் அப்படி வேண்டி கேட்டுக்கிட்டு போ அப்படி சொன்னார். அப்படி போனால் என் பிள்ளை என் கூட சேர்ந்துக்கிடுவாளான்னு கேட்டால், அது அப்புறம் யோசிக்கணும், இப்போ நம்ம செய்கிறத செய்வோம் அப்படின்னு சொன்னார். சரின்னு அவ போயிட்டா. வெளியே வந்தார். பழகாரி நின்னா, பரவாயில்ல, அவளுக்கு நல்லா புத்தி சொல்லிட்டா. இன்னும் 10 நாள் கழித்து என்ன நடக்கும் அப்படிங்கிற காட்சியை காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு காட்சியை காமிச்சா. அது என்ன, ஒரு வாரத்தில் அவள் லீவு முடித்து பழையபடியும் டியூட்டிக்கு போனாள். போகையில் பச்சை புடவைக்காரிய வணங்கிட்டு போனான். உள்ளே போனோடனே திருப்பி ஒர்க்க வந்தான். வந்து பச்சை புடவைக்காரி படத்துக்கு முன்னாடி நின்று என் உயிரை கொடுத்தாலும் எல்லாரும் காப்பாற்றக்கூடிய எனக்கு பக்குவத்தை கொடு அப்படி சொல்லி விரும்பி வர மாதிரி இது பண்ணிட்டு போனான். அங்கே ஒரு எய்ட்ஸ் நோயாளி தரியாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். எய்ட்ஸ் நோயாளி சொல்லி மாளாது அவன் அப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன சாம்பிளுக்கு சொல்லணும்னா எச்சியை துப்புறான், வர்றவங்க போகிறவங்க மேலெல்லாம் எச்சியை துப்புறான். தன்னோட கையிலேயே பிளைடை வச்சு கிழிச்சி ரத்தத்தை எடுத்து அதை வீசி வீசி எறிகிறான். எல்லார் மேலேயும் வீசி வீசி எறிகிறான். இப்படி அட்டூழியம் பண்ணிகிட்ருக்கான். இவ பொறுப்பில் விழுந்திருக்கு. பழையபடியும் அவள் பச்சை புடவைக்காரி கும்பிட்டு வந்து என் உயிரைனாலும் கொடுத்து இவனை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. வந்து அவன்கிட்ட, இந்தா உன்னைய நல்லா பார்த்துக்கணுன்னு நான் மனசார வந்திருக்கேன், நீ ஏன் இப்படி ரொம்ப ஆடுற அப்படின்னு சொல்லி எதையோ சொன்னான். அவ கெட்ட வார்த்தை ஒன்று சொல்லிட்டான். ஆனால் சடனாக ஒரு எஃபெக்ட் வந்துச்சு, அவன் அடங்கிட்டான். அமைதியாக அடங்கிட்டு, இவ என்ன செய்து உடம்புக்கு அப்படின்னு கேட்டால், எனக்கு மூச்சு விட முடியல அப்படின்னா. சரின்னு உடனடியாக இவனை ஐசியூவில் கொண்டு போய் விட்டு உடனடி சிகிச்சை, மூச்சுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்து இது பண்ணிக்கிட்டு இருந்தது. பிறகு அங்கேருந்து திருப்பி ரூமுக்கு வந்தான். சரின்னு அந்த இடத்த விட்டு வெளியேறினான். அந்த ரூமை விட்டு வெளியேறின உடனே மனநல மருத்துவ தலைவர் வந்தார். வந்து இவளை பாராட்டினார். ஏம்மா, நீ இப்போது செஞ்ச டியூட்டியெல்லாம் அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு, உன்னைய நல்ல நர்ஸுன்னு சொல்லி நாங்கள் பெருமையாக பட்டம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறார் தலைவர். பட்ட பாட்டுக்கு பெற்றது ஆம்பளை பிள்ளைன்ன மாதிரி அவ இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டதுக்கு தலைவர் வந்து பாராட்டுறாரு.
அதே சமயம் நர்ஸு படிக்கிற அந்த கல்லூரிக்கு உன்னைய ஆய்வாளராக போடுறேன் அப்படின்னு ஒரு இதையும் கொடுத்தாரு. இந்த காட்சியெல்லாம் அந்த எய்ட்ஸ் நோயாளி கண்ணு நிறைய கண்ணீரோட, ஆனந்த கண்ணீர், அந்த அம்மாவை பார்த்து உக்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போது அவனுக்கு சுய இது வந்துருச்சு. மூச்சு விட சிரமமாக இருந்தால் ஆடுவான் போல். அப்புறம் சரியான உடனே அந்த அம்மா மேலே அவனுக்கு அன்பு வருது, கண்ணீர் வருது. அன்பு வந்தாலே அங்கே அதுக்கு அடுத்து பேச்சு கிடையாது. இதுக்கு இடையில ஒரு பக்கம் மக வந்துட்டா. பிறகு என்ன வேணும்? எல்லாம் சுபம், எல்லாம் நல்லாயிடுச்சு. இவருக்கும் அந்த இதெல்லாம் போயிடுச்சு. அவளை பார்த்தா வெறுப்பு இது எல்லாமே போயிடுச்சு. சரின்னு பச்சை புடவைக்காரி, நீ உனக்கு என்ன வரம் வேணும் கேட்டால், எனக்கு அன்பு ஒன்று தான் வேணும். நானும் அன்பு நீயும் அன்பு, ரெண்டு பேரும் அன்பாக இருந்தால் எப்படி சேம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சிட்டு மாயமாக மறைஞ்சு போயிட்டா பச்சை புடவைக்காரி. நன்றி நேயர்களே.